இவருக்கு வர்ற கடிதங்களை பிரித்து பார்த்துக்கிறது கஷ்டமாக இருக்குங்கிறதுக்காகவே இவரோட ஊரில் ஒரு தனி தபால் நிலையமே ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்ம கண்முழிச்சு பார்க்கக்கூடிய இடத்துல கடவுள் படம் இருந்து, நான் சாமி படம் இருந்தால் அது இவருடைய கைவண்ணமாக இருக்கலாம். ஆமாம், அவர் தான் 29/4/1848 பிறந்த ராஜா ரவிவர்மா அவர்கள். நிழல்களை நிஜமாக்கியவர் அப்படி சொல்லலாம். அது மட்டும் இல்லை, புராண காலத்து பாத்திரங்களுக்கு அந்த ஒரு முகம் கொடுத்தவர் அப்படி சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, வியன்னா ஓவிய கண்காட்சியிலும் சிகாகோவில் நடந்த கண்காட்சியிலும் பாரத நாட்டினுடைய வரலாற்றை கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஓவியங்களை வரைஞ்சு தங்கப்பதக்கத்தை வென்றவர். நாடு முழுக்க ஆயில் பெயிண்டிங் என்ற முறையை முதன் முதலாக புகுத்தியவர். அதை கற்றுக்கொண்டு அதற்கு பிறகு துவங்கியது தான் அவருடைய சகாப்தம். அவருடைய படங்களை நாம் பார்க்கக்கூடிய பார்வதி, சிவன், பிள்ளையார், தமயந்தி, துஷ்யன், தூது போகின்ற கிருஷ்ணன், இவையெல்லாம் காலத்தினால் அழியாத ஒரு மிகப்பெரிய விஷயம். அதனால் சில பேர் ஓவியர் அப்போ நம்மெல்லாம் பார்க்கும்போது கேள்வி, பெரிய ரவிவர்மா அப்படிம்பாங்கல்ல. உண்மையிலேயே ரவிவர்மா பெரிய ஆள் தான், மிகச்சிறந்த ஓவியர். வணக்கம்.